Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்படி நம்ம பனம்பழத்தில் போண்டா செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஸ்வீட்டாக நல்லா டேஸ்டியாக இருக்க போது அது வந்து எப்படி செய்கிறதுன்னு நம்ம போய் வீடியோவாக பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பழம் எடுத்து இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வெளியே உள்ள அந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் வந்து இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துருங்க. அடிப்பக்கமாக இருந்ததை நம்ம வந்து இதை எடுக்கணும். நாம் வந்து உள்ளே இருக்கிற சாறு எடுத்து தான் நம்ம வந்து ஸ்வீட் செய்ய போகிறோம். அதனால் இந்த மாதிரி அறுத்து உள்ளே இருக்கிறத எடுத்தால் மட்டும்தான் அதை வந்து செய்ய முடியும். இப்போ வந்து எல்லாம் இந்த மாதிரி அறுத்து எடுத்ததுக்கப்புறமா இந்த கட்டியை வச்சுருக்கோம்ல, அதுலேயும் அதுக்கு மேலே இருக்கிற அந்த இதையும் தனித்தனியாக வந்து அறுத்து எடுத்துருங்க. இதெல்லாம் அறுக்க வந்து கொஞ்சம் கத்தி வந்து பதமாக இருக்கணும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் நார் மாதிரி இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. இப்போ ஃபுல்லாக எல்லாம் அறுத்து எடுத்ததுக்கப்புறமா கைகளெல்லாம் வச்சு இந்த மாதிரி எல்லாம் பிரித்து விட்டுருங்க. பிரித்து விட்டுட்டு நம்ம தேவையான அளவு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கையில் வந்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் நான் உள்ளே இருக்கிற அந்த இதெல்லாம் வெளியே வரும். அப்புறம் அந்த உள்ள நாரெல்லாம் கையில் வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் அது உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வடி வச்சுக்கோங்க. வடி வச்சு நல்லா இந்த மாதிரி ஒரு டைம் வடிச்சிருங்க. வடிச்சிட்டு அந்த நாரெல்லாம் வந்து வடியில் வந்து நின்றும். அடியில் வந்து அந்த சாரெல்லாம் வந்து கீழேயே போயிடும். ஒரு ஜூஸ் மாதிரி வந்து இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இதை வச்சு தான் நம்ம வந்து இப்போ ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் வந்து சர்க்கரை, மைதா, ரவை, கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சம் உப்பு, அப்புறமா பழத்தோட அந்த சாறு, அவ்வளோதாங்க. இது மட்டும் இருந்தால் போதும். நம்ம இப்போ வந்து ஸ்வீட் செஞ்சிடலாம். இந்த மாதிரி மைதா வந்து நல்லா சட்டியில் சலிச்சுக்கோங்க. எல்லாமே கால் கால் கிலோ போட்டிருக்கேன். மூணுமே வந்து ஒரே அளவு போட்டுக்கோங்க. ரவை, மைதா, சுகர் எல்லாமே மூணுமே ஒரே அளவாக இருக்கணும். எதனா ஒரு கப்பில் கூட நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். நான் வந்து மெஷர்மெண்ட் கப்லேயே எடுத்தேன். இப்போ வந்து எல்லாமே எல்லாம் நல்லா கலக்கிடுங்க. மூணுமே கலந்ததுக்கப்புறமா அந்த சாறு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கைகளாலே நல்லா கலக்குங்க. இல்லாட்டி நீங்கள் கேக் செய்கிற அந்த இது கலக்கிறது இருந்தால் கூட அதை வச்சு கூட நீங்கள் கலக்கலாம். நான் வந்து கையில நல்லா கலக்க போகிறேன். இந்த மாதிரி நல்லா தேவையான அளவு நம்மளுக்கு வந்து ரொம்ப கெட்டியமாகவும் இல்லாமல் ரொம்ப கொல கொலன்னும் இல்லாமல் மீடியமான அளவில் வந்து நம்ம வந்து இதை கலக்கி வச்சுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் நேரம் வந்து இது அரை மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கணும். ஏன்னா அப்போ ரவெல்லாம் அப்போ தான் ஊறும். அதனால் நம்ம வெயிட் பண்ணி அரை மணி நேரம் கழிச்சு தான் இதை வந்து செய்யணும். எப்பயுமே உடனே வந்து செஞ்சால் ரவை வந்து எண்ணெயில் பொரிக்கும் போது ரவை அப்படி அப்படியே இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியான அளவு வந்து கலக்கிக்கோங்க. அப்புறமா ஏலக்காய் தூள் கொஞ்சம் வந்து போட்டுக்கிட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா மூடி வச்சுருங்க. அரை மணி நேரம் கழிச்சு நம்ம இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பாண்டல் வச்சுக்கோங்க. பாண்டல் வச்சு நல்லா சூடு ஏறுனதுக்கப்புறமா எண்ணெயை ஊற்றிட்டு அப்புறமா அது காயிற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து அரை மணி நேரம் வந்து மாவு ஊறிடுச்சு பாருங்கள். மாவு ஊறினதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து எண்ணெயில் நம்ம வந்து இதை பொரித்து எடுத்துடலாம். போண்டா மாவு எப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விடுவோமோ அதே மாதிரி எண்ணெயில் வந்து நீங்கள் பொரித்து எடுத்துருங்க. தீ வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃபஸ்ட்டில் வந்து நீங்கள் பொரிங்க. ஏன்னா அதிகமாக தீ வச்சா வந்து கருப்பாயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் விட்டதுக்கப்புறமா பாதி வந்ததுக்கப்புறமா அடுப்பு வந்து நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். இப்போ வந்து எல்லா மாவையும் நம்ம பொரித்து எடுத்துடலாம்.
இந்த ரெசிபி வந்து நல்லா பார்க்கவே கலர்ஃபுல்லாக வெளியே வந்து ப்ரௌன் கலராக உள்ளே வந்து எல்லோ கலராக இருக்கும். இது வந்து சின்ன பசங்க பெரியவங்க வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்காது, நார்மலாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். குழந்தைங்களுக்கெல்லாம் இதை செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு யார் யாருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for your வாட்சிங்.